ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று 20/7/2025, ஆடி மாதம் 4ஆம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் அமைதி, மிதுனம் சோர்வு, கடகம் பீடை, சிம்மம் கழிப்பு, கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சகம் உதவி, தனுசு சினம், மகரம் பகை, கும்பம் ஆர்வம், மீனம் தோல்வி. இன்றைய சிந்தனை துளி: நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Poojaiyum Bowbowvum சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.